இந்த மாதிரி ஒய்ஃப் கிடைச்சா செம்மையா இருக்கும்ல போலமாடா என்ன நீ இன்னும் கிளம்பாம இருக்க கிளம்பிடலாம் எங்க போறோம் நீ தானே சொன்ன படத்துக்கு போலான்னு இன்னும் டிக்கெட் கூட புக் பண்ணலையா அதெல்லாம் எப்பயும் புக் பண்ணி வச்சிரு சும்மா சும்மா பிராங்க் பண்ணி பார்த்தேன் சரி சரி முறைக்காத நான் இப்போ போய் டூ மினிட்ஸ்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படி அதில் என்ன தாண்டா இருக்கு ரெஸ்ட் ரூம் கூட போன் எடுத்துட்டு போவியா ஆ எப்படி பாத்ரூம் போறதுன்னு யூடியூப்ல பாக்க போறேன் என்னடா பண்ற உள்ள இவ்ளோ நேரமா ஆ வந்துட்டேன் Dress போடாம அப்படியே வந்திர முடியுமா ஈவினிங் ஷோ போட்டு போறேன் நைட் ஷோக்கு தான் வெளிய வரவே போல எப்ப பாரு லேட் ஒரு பொறுப்பே இல்ல உனக்கு சுத்தமா ஏண்டி உன்னால ஒரு 2 நிமிஷம் கூட வெயிட் பண்ண முடியாதா நசநசன்னு எதுனா ஒன்னு சொல்லிட்டே இருக்க ஐயோ ஐயோ இப்படி பண்ணா கத்த தான் செய்வாங்க போலாமா உன்னால நம்ப முடியாத டிக்கெட் காட்டு நம்ப முடியாது இந்த என்னடா வெனஸ்டே புக் பண்ணிருக்க வெனஸ்டே புக் பண்ணிட்ட நான் அவசரத்துல நான் ஏன் வெனஸ்டே புக் பண்ணத் தெரியுமா சரி சொல்ல வெனஸ்டே என்ன ஸ்பெஷல் அனிதா நான் உன ப்ரோபோஸ் இல்ல ஆமா இல்ல அதுதான் நானும் சொல்ல வந்தேன் வெனஸ்டே ஆ ஞாபகம் வந்துச்சு நம்ம அனிதா ஃபர்ஸ்ட் மீட் இல்ல நம்ம மீட் பண்ணது பிப்ரவரி 23 சாட்டர்டே ஏன்டா இப்படி போய் சொல்ற எனக்கு சுத்தமா பிடிக்கல நான் உனக்கு போர் அடிச்சிட்டேன்ல ஏய் ஒரு நிமிஷம் நீத்ரி கதாதிரி நான் ஏன் வெனஸ்டே புக் பண்ண தெரியுமா இன்னைக்கு என்ன நாள் சண்டே தியேட்டர் ஃபுல்ல கிரவுடா இருக்கும் வெனஸ்டே வீக் டே யாரும் இருக்க மாட்டாங்க நம்ம பிரைவசியா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் சரி நம்ம இப்ப கிளம்பிட்டோமே எங்க போறது உனக்கு காலான் பிடிக்கும்ல பிடிக்கும் வா போலாம் நான் பேசிய வாய் எடுத்துவிட்டேன். ஜாசா, அப்படில்லாம் அல்லிவி. ஹலோ எங்கடா இருக்க நான் தான் சொன்னல கசின் வந்திருக்காங்கன்னு வெயிட் பண்ணுறாங்க சீக்கிரம் வா இது வந்து நான் பக்கத்தில் தான் சரி வரட்டும் அப்புறம் உன் லைஃப்லாம் எப்படி போகுது கேர்ள் எப்படி இருக்கா கேர்ள் ஃப்ரெண்டா இதெல்லாம் பழைய கதை இப்போ நான் ஜாலியாக ஹாப்பியாக இருக்கேன் சொன்னல சந்த்ரு ஏ ஹாய் ஹாய் ப்ரோ எப்படி இருக்கீங்க ஆ நல்லா இருக்கேன் ஆ சொன்னாங்க எல்லாம் சொன்னாங்க ஃப்ரீடாங்களா சம்ம சூப்பர் சரியா இன்னும் எதுமே ஆர்டர் பண்ண மாட்டீங்க உங்களுக்கு என்ன எனக்கு பொமோகிரனேட் உங்களுக்கு எனக்கு ஒரு மஸ்குலர் சரி ஓகே ஒரு 60 ரூபாய் கூகுள் பே பண்ணு அப்புறம் எப்படி என்ன இவன் வெளிய வரோம் ஒரு கேஷ் எடுத்துட்டு வரணும் கூட இல்லையா உனக்கு நம்ம ஃபேமிலிக்கு எல்லாம் செட் ஆவானா தேவை உனக்கு இதெல்லாம் இப்ப நீ ஏன் இப்படி பேசுற அவன் என்கிட்ட கேக்குறான்டா அவன் கிட்ட ஒண்ணுமே இல்லாதப்பையும் நான் அவன் கூட இருந்திருக்கேன் அவன் கிட்ட எல்லாமே இருக்கும் போதும் அவன் கூட இருந்திருக்கேன் அவன் கிட்ட எதுவுமே இல்லைனாலும் நான் இருப்பேன் அதெல்லாம் உனக்கு சொல்ல புரியாது இல்ல அவனுக்கு அவனை பார்த்த பொறுப்பாக்கமே தெரியல இப்போ அவன் வேலைக்கு போலனா என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை நான் போய் நான் பாத்துக்கிறேன் உன் தான் நான் சொல்றேன் இனிமே இதை பத்தி என்கிட்ட பேசுறதாக என்கிட்ட பேசாத சரி ஓகே இது உன் லைஃப் ம் என்னவோ நீ பாத்துக்கோ படி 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 எங்க நீ உன் கசின் காணோம் அவன் ஏதோ மீட்டிங் போய்ட்டான் கேடிச்சு கேடிச்சு அந்த மீட்டிங் என்னன்னு கேடிச்சு எனக்கும் சரி இந்த ஜூஸ் எப்படி ஷேர் பண்ணிக்கலாமா இல்ல நானே குடிச்சிரவா சி குடி